தங்கமே, நம்ம குலாச்சார பிரகாரம் பெண்கள் தான் காவல் செய்ய வேண்டுமாம். அதனால நீ சேடிமார்களை கூட்டிட்டு காவல் செய்ய போக வேண்டும் சொல்ல, அவ சொல்ல, காவல் செய்ய தெரியாதையா ஐயா, காவல் செய்ய தெரியாதையா, நான் கானகம் சென்றறியேன் தந்தையே.
ஆலோலம் பாடிய தேருவாய் பெண்ணே, ஆலோலம் பாடிய தேருவாய், அண்ணமார் வருவார் நாடியே.
ஆமா. தங்கமே மேவிய தோழிமார் கூடவே, அடி தங்கமே மேவிய தோழிமார் கூடவே, உனக்கு வேண்டிய வருகுவார் நாடியே.
மேவிய தோழிமார் கூடவே தங்கமே, மேவிய தோழிமார் கூடவே வேண்டிய வருவார் நாடியே.
நாடியே நான் அங்கே செய்குவேன். தந்தையே, நாடியே நான் அங்கென்ன செய்குவேன், நன்றாய் உரைத்திடும் ஐயனே.
ஹலோ ஹலோ. காடை கௌதாரிகள் தோன்றுமே பெண்ணே, காடை கௌதாரிகள் தோன்றுமே, கண்கொண்டறிந்திடல் வேண்டுமே.
ஆமா தந்தையே, வாழை பருவத்தில் வீணிலே, தந்தையே நான் வாழை பருவத்தில் காணிலே, மங்கை நான் என் செய்வேன் வீணிலே.
ஆலோலம் பாடிய தேருவாய் அண்ணங்கௌதாரிகள் ஓடுமே.
அப்படியா தாயே?
ஆமா.
அப்படி என்றால் தந்தை சொல் தட்ட தாய் பிள்ளை என்று ஊரார் ஏசுவார்கள். அதற்கு இடம் கொடாமல் உங்க கட்டளைப்படியே நான் சேடிமார்களை கூட்டிட்டு காவலுக்கு போயிட்டு வரேன்.
சரி, அப்படி போய் போய் வரலாம்.
போகும்போது போகாதுக்கு முன்னையே அந்த எம்பெருமான முருகனையுமே இந்த காமாட்சி அம்மான வணங்கிட்டு போயிடலாமா?
அப்படி வாங்க.
எப்படி வணக்கிறது முருகர் கூப்பம் தெரியுமா? வர வேண்டும் மயிலேறி வடிவேலனே நாடி வர வேண்டும் மயிலேறி.
வர வேண்டும் மயிலேறி வடி வேலனே நாடி வர வேண்டும் மயிலேறி.
பரம்பொருளான கந்தா, பரம்பொருளான கந்தா, பார்வதி சீமாட்டி மைந்தா, பார்க்குள் வேதம் கீர்த்தியேன மூர்த்தி மேவும் கார்த்திகேயன்
வர வேண்டும் மயிலேறி வடி வேலனே நாடி வர வேண்டும் மயிலேறி.
மதித்தா பூலோகம் எங்கும் துதிக்கும் கூடல் விலங்கு, மதித்தா பூலோகம் எங்கும் துதிக்கும் கூடல் விலங்கு, மட்டில முத்தமிழ் வித்வ நடராசன் இஷ்ட தூரிக்கருள் முத்துக்குமாரனே.
வர வேண்டும் மயிலேறி வடி வேலனே நாடி வர வேண்டும் மயிலேறி.
சண்டாளனின் பாதம் முருகா, சண்டாளனின் சிந்தைகளில் எண்ணினேன் சண்பூர்ணகாசி தருவீர் எந்தையாம் சண்முகனை இறைஞ்சாமல் இறைஞ்சுவீரே வர வேண்டும் மயிலேறி.
வடிவேலனே நாடி வர வேண்டும் மயிலேறி.
இப்படி அந்த முருகப்பெருமானை கூட்டிட்டு வள்ளியாப்பட்ட சேடிமார்கள் கூடி காவலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்.
ஆமா.
அப்பொழுது அண்ணன்மார்கள் எல்லாம் முன்னாண்ட போய் ஒரு அழகான பரண் ஒன்று போட வேண்டும் சொல்லி அண்ணன்மார்கள் எல்லாம் சென்று வருகிறார்கள்.
போடலாம்.
பகலவன் கதிர் போல் வள்ளி வங்கிமாருடன் கூடி, நகைமணி ஆடை பூண்டன் நலமுள்ள வனத்திற்கு போக, சகல வேடுவர்களும் கூடி தலைமல்கால் நாட்டி, அகமகிழ்ந்து சிற்றூர் ஜனங்கள் எல்லாம் அன்புள்ள வரனொன்று செய்தனர், செய்தனரே.
ஆமா. தாம் தைய தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை. செய்தார் துருவக்கால் நிறுத்தி அங்கே விளங்குதங்க வள்ளை பரப்பி.
ஏய்.
அங்கே கம்மாளை போல் மணி நிரவி அதில் கரம் பொருந்தும் வள்ளை பரப்பே.
நன்னம் தானே நன்னா, தன்னம் தானே நன்னே நன்னா.
அடே.
தன்னம் தானே, அன்னம் தானே நன்னா, தன்னம் தானே நன்னே நன்னா அண்ணா.
செய்த துருவக்கால் நிறுத்தி அங்கே விளங்குதங்க வள்ளை பரப்பி.
ஏய்.
அங்கே கம்மாளை போல் மணி நிரவி அதில் கரம் பொருந்தும் வள்ளை பரப்பே.
நன்னம் தானே நன்னா, தன்னம் தானே நன்னே நன்னா.
அடே.
தன்னம் தானே, அன்னம் தானே நன்னா, தன்னம் தானே நன்னே நன்னா அண்ணா.
செய்த செம்பவளக்கால் நிறுத்தி அங்கே சிறந்ததங்க வள்ளை பரப்பே. அங்கே மங்கையொரு வரன் மீது வள்ளி பங்குடனே கிளி மிரட்ட.
தன்னே நானே நன்னாம், தன்னம் தானே நன்னே நன்னன்னா.
அடே.
தன்னம் தானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நன்னன்னா.
அவர் செய்த மாமரத்தால் கால் நிறுத்தி அங்கே மாவிளையால் மேல் பரப்பி. அந்த மங்கை வள்ளி கிளி மிரட்ட அங்கே மகிழ்ச்சியுடன் வரன் அமைத்தார்.
செய்த தன்னே நானே நன்னாம், தன்னம் தானே நன்னே நன்னன்னா.
அடே.
தன்னம் தானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நன்னன்னா.
அவர் செய்த தெக்கு மரக்கால் நிறுத்தி அங்கே தெற்கிளை